ஓகே, இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு சோல் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம். ரெண்டு பேருனுடைய ஃபீலிங்ஸை வந்து லைட்டாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு I just do இங்கிலீஷா? Okay, I just do an experiment with you facing the audience. Please face the audience. உங்களோட ரெண்டு கையும் முன்னாடி நீட்டிக்கோங்க. Bring both of your hands forward. Okay, facing the audience in an imagination. ஓகேவா? Close your eyes, close your hands. Okay. அண்ணா, உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பூ வந்து சொல்லுங்கண்ணே.
குஷ்பு.
ஏன் தப்பு தான், ஏதாவது ஒரு ஃப்ளவர் சொல்லுங்கண்ணே. காலிஃப்ளவர் சொல்லிடாதீங்கண்ணே.
ஓகே, மல்லிகை.
மல்லிகை. ஓகே. அச்சோ, ஜாஸ்மின் தானே, டக்குன்னு இங்கிலீஷில் வரல.
ஜாஸ்மின் தான்.
Okay, Sathish sir told jasmine. ஓகேவா? தூங்கிட்டீங்களா madam? Okay, in an imagination you're you're taking some jasmine flowers. Okay, in your, just say, just raise any one hand. Raise any one hand. Okay, keep that hand down. That hand down. The, yeah. In your left hand, you're having some jasmine flowers. Okay. Just open your open your eyes. Just crush it like this. Bring your hand forward. Just smell it. What smell you are?
Of course, Jasmine.
And that's jasmine.
Bro, எல்லாரும் மூஞ்சில வைக்க சொல்லுங்க, அப்பதான் நான் நம்புவேன். எல்லார்ட்டையும் இப்படி வச்சுட்டு வந்தாதான் நான் ஒத்துக்குவேன்.
And நீங்க வேணாலும் ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா, இவங்க ரெண்டு பேர் I'm gonna create a soul, ஒரு சோல் ஃபீலிங் வந்து கிரியேட் பண்ண போறேன். ரெண்டு பேரும் ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆகும் போது ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை பார்த்துக்கோங்க.
வெங்கி கூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கல. ஆனா
ஏய், என்னப்பா இது?
Ah, you have to face his eyes. Yeah.
Face to face see.
Okay, without blinking your eyes, you have to face him. Okay, look at his eyes. Ready, number one, two and three. அப்படியே இருங்க.
ம்
அங்கே பார்த்துங்கண்ணே, ஸ்மைலாக ஸ்மைலிங்காக இருக்கீங்கண்ணே. ஓகே, ஃபேஸிங் the audience. ரெண்டு பேரும். Yeah yeah you can face the audience. Yeah, towards நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டர்ன் பண்ணிக்கோங்க. Just turn turn front, turn front.
ம் ம்
Okay, on the count of three நான் வந்து உங்கள் ரெண்டு பேரோட கண்ணையை வந்து க்ளோஸ் பண்ணிக்க சொல்ல போகிறேன். கண்ணை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸில் வந்து எங்கள் இடத்துல டச் பண்ணுவேன்.
ம்
After closing your, you have to close your eyes. After closing your eyes, I'm gonna touch somewhere in your face with my card. Okay?
Only face.
Yeah, only face, only face. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. Okay, in your face I'm gonna touch somewhere with my card. You have to keep your face senses so sharp. Got it? Okay, you can close your eyes.
ம்
Close your eyes na.
ம்.
Okay, please open your eyes. ரெண்டு பேரும் கண்ணை திறந்துக்கோங்க. ஓகே, ஆடியன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்களா? கண்ணை க்ளோஸ் பண்ண வச்சோம். அவங்கள வந்து ரெண்டு ரெண்டு பேரும் ஒரு ஃபீலிங்கில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். The question comes to you after closing your eyes, did you feel something?
No.
You didn't feel something. Did you feel any touch in your face?
You touch my nose. You touch my nose.
Feeling இல்லை அப்படின்னாங்க. டச் my nose. நான் ஒரு நிமிஷம் பதறி போயிட்டேன். ஐயோ, ஸ்டேஜில் வச்சு magic வருது. Actually what exactly happened is I touched his face only.
ஆமா, என் நோஸை தொட்டது எனக்கு தெரிஞ்சது.
அவரோட நோஸை தான் வந்து கார்டை வச்சு டச் பண்ணேன். But she felt the touch. Did you feel the touch? Where exactly? Here, right, with the card. Okay, you can give her a big round of applause.